நாம் visuvavasu ஆண்டோடைய துவக்கத்தில் எப்படிப்பட்ட கிரகநிலை இருக்குங்கிறத முதல்ல பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதில் இந்த ஆண்டு பிறக்கும்போது 14ஆம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன போல் பங்குனி மாதம் கடைசி நாள்லேயே வந்து சூரியன் மேஷத்துக்கு பிரவேசம் ஆயிடுறாரு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தா 14ஆம் தேதி ஏப்ரல் சுவாதி நட்சத்திரத்தில் இந்த ஆண்டு துவங்குறது. அப்போ சுவாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சொல்லக்கூடிய ராகு காலபுருஷனோட முதல் வீட்டுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல ஒரு பெரிய கிரக சேர்க்கை, அங்கே முக்கியமாக சனி ராகு சேர்க்கை, கூடவே சுக்கிரன் மற்றும் புதன். இப்படிப்பட்ட கிரக சேர்க்கை மீனராசியில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு அதிக மழை பெய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுபோல் ஆண்டு துவக்கத்திலே பார்க்கும்போது இந்த மேஷராசிக்கு அதிபதியான செவ்வாயை நீச்சத்தோட தொடங்குறதுனால வெப்பம் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகளும் ஏற்படும். அதுபோல் அங்கங்கே நெருப்பு சம்பந்தப்பட்ட விபத்துக்களும் நிறைய ஆக்சிடென்ட்ஸ், இது மூலியமா சில உயிர் பலிகள்லாம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கும். அதுபோல் ஒரு சில வியாதிகளும் இந்த ஆண்டு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இந்த ஆண்டுல துவங்கும் போது மீனராசியில புதன், சுக்கிரன், சனி, ராகு, மேஷத்துல சூரியன், ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய் நீச்சம், கன்னியில கேது, துலாம்ங்கிற இடத்துல சந்திரன் சுவாதி நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட கிரகநிலை தான் இந்த ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கும் போது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது மேஷராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டுல 2 முக்கியமான பெயர்ச்சிகள் வேற இருக்க போறது. அதாவது மே மாசத்துல குரு பெயர்ச்சி, குரு 3ஆம் இடத்துக்கு போக போறாரு. அடுத்தது ராகு கேது, ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் போக போறாரு. இப்படிப்பட்ட கிரக நிலைகள், கிரக மாற்றங்கள் இந்த ஆண்டு இருக்கு. ஸோ இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலனை கொடுக்குங்கிறத நம்ம பார்க்க போறோம். துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி துலா ராசி. துலா ராசிக்கு வரக்கூடிய visuvavasu ஆண்டு, இந்த ராசிக்கு இந்த ஆண்டு துவங்கும் போது 6ஆம் இடத்துல ஒரு பெரிய கிரக சேர்க்கை, அதுவும் பாசிட்டிவான கிரக சேர்க்கை. அதனால ஒரு சிலருக்கு கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இப்போ யாருக்கோ இவங்க கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அப்படின்னா இவங்களை கேட்டு ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க, அந்த பணம் கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு இடத்துல கடன் வாங்குவாங்க. இப்படி சில கடனால் சில பிரச்சனைகள் அதிகமாக இவங்களுக்கு ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இந்த ஆண்டு துவங்கும் போதே இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஒரு 3 மாதம் கழிச்சு, அதாவது ஒரு ஜூன் ஜூலை மாதத்துக்கு மேலே ஓரளவுக்கு கடன் தொல்லையிலேருந்து மீண்டு வருவாங்க. அப்போது இவங்களால் ஈஸியாக அந்த லோனை வந்து ரீபே பண்ண முடியும். அதுபோல் எதிரிகளை ஜெயிச்சு வெற்றி காண முடியும். உடல் ரீதியாக பிரச்சனைகளையும் இவங்களால் சமாளிக்க முடியும். ஆனால் இந்த ஆண்டு துவங்கும் போது ஒரு சிலருக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏற்படும். இந்த ராசியில் இருக்கிற வயதானவர்கள், குழந்தைகளுக்கெல்லாம் ஆண்டு துவங்கும் போதே சில பிரச்சனைகள் அதிகமாக அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய சூழல் இருக்கும். அதுபோல் கணவன் மனைவி கூட கூட சில கருத்து வேற்றுமையெல்லாம் ஏற்படக்கூடிய சூழல் இந்த ஆண்டு துவங்கும் போதே இருக்குது. இதெல்லாமே ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நல்ல சுமூகமான நிலையில் இவங்களுக்கு சிறப்பாக யோகத்தையும் கொடுத்துரும். ஆனால் இந்த ஆண்டில் பிள்ளைகளோட சரியாக சப்போர்ட் இருக்காது. இவங்களுடைய சொல் பேச்சை இவங்களுடைய குழந்தைகள் கேட்க மாட்டாங்க. அதுபோல் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கும் சில டெக்னாலஜி சப்போர்ட் இருந்தால் தான் அவங்களால ஜெயிக்க முடியும். அதுபோல் திருமணம் ஆகாதவர்களுக்கு ஜூலை மாதத்துக்கு மேலே நல்ல திருமண அமைப்பு இவங்களுக்கு ஏற்படும். அதுபோல் பிரிந்த தம்பதிகளும் ஜூன் ஜூலை மாதத்துக்கு மேலே சேர்ந்து வாழக்கூடிய யோகம் இருக்குது. அது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள் மேலோங்கும். வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் ஏற்படுறதுக்கான சான்சஸும் இருக்குது. லாபம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் லாபத்துக்கேற்ற விரயங்களும் ஏற்படும். இந்த ராசியிலையும் பெரும்பாலும் இந்த கலைத்துறையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல யோககரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் கிடைக்க சான்ஸ் இருக்குது. கலைத்துறையில் புதிய அறிமுகங்கள் ஏற்படும். ஒரு புதிய பாடகர்கள், டைரக்டர்ஸ், ஆர்டிஸ்ட்லாம் புதுசாக என்டர் ஆகிறதுக்கான சான்சஸ் இந்த ராசியில் அதிகமாக இருக்குது. குருவின் அமைப்பால் ஓரளவுக்கு இவங்களால் வெற்றி காண முடியும். முயற்சிக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். உடல் ரீதியாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு மே மாதத்துக்கு மேலே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோல் பிள்ளைகள் மே மாதத்துக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா படிப்பாங்க. ஒரு சிலர் ஸ்போர்ட்ஸில் சாதனையாளர்களாக மாறுறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு பிரயாணம் நன்மையை சேர்க்கிறதுக்கான வாய்ப்பு வரும். அதுபோல் இந்த ராசியில் இருக்கிறவங்க தன்னுடைய பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரிக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இந்த ஆண்டில் கிடைக்கும். குறிப்பாக முதியோர்களுக்கு இந்த வாய்ப்பு அதிகமாக வரும். ஒரு சிலருக்கு ஆலய திருப்பணிகளுக்காக ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அடிக்கடி வரும். உழவார பணிகள்லாம் சில பேருக்கு வாய்ப்பு வரும். அது மூலிமா அவங்க சாதிப்பாங்க. அவங்களுக்கு மனசு ரொம்ப நிம்மதி அடையக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஒரு சிலர் தான தர்ம காரியங்கள்லாம் ஈடுபடுவாங்க. அதில் நல்ல வெற்றியும் அடைவாங்க. அதனால் நிறைய பேருடைய பாராட்டுதல் இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு தந்தையார் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு புதிய முயற்சியில் நல்ல வெற்றி கிடைக்கும். ஆண்டு துவங்கும் போது ஒரு சில கடுமையான பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அதற்கு பிறகு அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் துறையிலையும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுபோல் ஒரு சிலர் இராணுவத்தில் சேர்றதுக்கான வாய்ப்பும் அது மூலிமா அவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் ஒரு மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். துளாராசிக்கும் இந்த visuvavasu ஆண்டு ஓரளவுக்கு சிறப்பான ஆண்டுனே சொல்லலாம். துளாராசிக்கு வரக்கூடிய visuvavasu ஆண்டில் சுமார் 80% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இவங்களுக்கு சுமார் 8 வரவு 2 செலவுகள். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்கள், ராகுவுடைய சுவாதி நட்சத்திரம், குருவுடைய விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள். இந்த நட்சத்திர தொகுப்புகள் கொண்டது தான் துளாராசி. அதில் செவ்வாயுடைய சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்களில் பிறந்தவங்க இவங்களுக்கு சுமார் 80% வரைக்கும் நல்ல பலனையும், ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சுமார் 80% வரைக்கும் நல்ல பலன். ஏன்னா இவங்களுக்கு வரக்கூடிய ஆண்டில் ராகு கேது நல்ல அமைப்பில் இருக்க போகிறாரு. செவ்வாயே இவங்களுக்கு 2க்கும் 7க்கும் அதிபதி. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல யோககரமாக தான் இருக்கும். ஆனால் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் குரு ஒரு நெகட்டிவான ஒரு கிரகம். ஸோ அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும், அதாவது விசாக நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு 75% வரைக்கும் நல்ல பலனை தரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.